जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां डमड्डमड्डमड्डमन्निनादमड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवम्। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टभाव।
ஓ செம்ம. எங்களோட பக்தி யோகா பயணத்தில் நாங்கள் வந்து பிரம்மர் ஹொசூரில் இருக்க பிரம்மர் மலைக்கு போயிருந்தோம். அந்த பிரம்மர் மலைக்கு கீழே இருக்க அந்த குகை கோயிலில் நாங்கள் வந்து சாண்டிங் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்களோட பக்தி யோகா இதை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டோம். அந்த கோயிலோட தோற்றம்தான் இது. இதில் வந்து ரொம்ப அழகாக நம்ம வந்து கீழே குனிஞ்சு போகிற மாதிரியான ஒரு குகை கோயில்.
நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி.
உலகையெல்லாம் ஆள்பவரே ஓம் சிவாய
சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.